Tube Tamil வணக்கம். இலங்கையின் வடபுலத்தே மறுபடியும் மழை ஆரம்பித்து விட்டது. நேற்றைய அனர்த்தங்களுக்கு பின்னதாக இன்று மறுபடியும் ஆரம்பிக்கின்றது. இது தொடரும் என்றே தெரிவிக்கப்படுகின்றது. காரணம், தமிழகத்தில் இருந்து வந்து கொண்டிருக்கும் செய்திகளின்படி வங்காள விரிகுடாவில் ஏற்பட்ட தாளமுக்கம் இதுவரையான மழை பாதிப்புகளுக்கு காரணமாக அமைந்தது. இந்த தாளமுக்கம் அகன்று விடுமா என்றால் இல்லை, அகல மறுத்து அப்படியே இருக்கின்ற காரணத்தினால் இது புயலாக மாற்றமடையும் என்றும் தமிழகத்தினுடைய கரையோர பகுதிகளில் புயல் எச்சரிக்கை இப்பொழுது விடுக்கப்பட்டிருக்கின்றது. மழை, மோசமான காற்று வீசும் என்று இதன் பாதிப்புகள் ஆரம்பமாக போகின்ற ஒரு சூழ்நிலையில் நிற்கின்றோம். இலங்கையில் இதுவரை பெய்திருக்கின்ற கடும் மழை காரணமாக பன்னிரண்டு பேர் வரை மரணமடைந்திருக்கின்றார்கள். மேலும் இரண்டு பேரை தேடிக்கொண்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. சுமார் ஒரு லட்சம் வரையான குடும்பங்கள் இந்த மழை வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டு இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. பொது இடங்களிலும் உறவினர் வீடுகளிலும் மற்ற முகாம்களிலும் இவர்கள் தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். மூன்று லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் பேர் நேரடியாக இந்த அடமழையினால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். பதினேழு பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள் என்றும் இரண்டு பேரை காணவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. பெய்த மழையில் மாத்தறை மாவட்டத்தில் நூற்றி முப்பத்தி இரண்டு மில்லிமீட்டர் மழை பொழிந்து தள்ளி இருக்கின்றது. உளவு இயந்திரத்தில் சென்று வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட எட்டு பேரில் இப்பொழுது மேலும் இருவருடைய உடலங்கள் மீட்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. தேடுதல் தொடர்கின்றது. யாழ்ப்பாணத்தில் பதிமூவாயிரத்தி நூற்றி பதினேழு குடும்பங்கள் பாதிப்படைந்திருக்கின்றன. நாற்பத்தி நான்காயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஆறு பேர் நேரடி பாதிப்பிற்கு உள்ளாகி இருப்பதாக செய்தி வெளியாகி இருக்கின்றது. நேற்று நொச்சிமேட்டை ஓமந்தை பகுதியில் அளவுக்கு அதிகமான வெள்ளம் ஓடியதனால் மூடப்பட்ட ஏ நைன் பாதை மறுபடியும் திறந்து இயல்பு நிலைக்கு வந்திருப்பதாக கூறப்படுகின்றது. வவுனியாவில் மழையால் ஆயிரத்தி நாற்பத்தி எட்டு குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். மூவாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி இரண்டு பேர் இந்த குடும்பங்களில் இருந்து பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கின்றார்கள். வவுனியாவில் இருக்கின்ற குளங்களில் நாற்பத்தி ஆறு குளங்கள் ஆங்காங்கு உடைந்திருக்கின்றன. இருநூற்றி இருபத்தி ஆறு குளங்கள் சேதமடைந்திருக்கின்றன. வவுனியா பகுதியிலே ஐம்பது வீதமான நெற்பயிர்கள் வெள்ளத்தில் மூழ்கி இருப்பதாகவும் இவை முற்றாக சேதமடைந்து விட்டதா இல்லையா என்பது வெள்ளம் வடிந்த பின்னரே காண முடியும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. மன்னாரில் அறுபத்தி ஓராயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஏழு பேர் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். கண்டி, கேகாலை, மாத்தறை, நுவரேலியா பகுதியில் மலை பிரதேசங்கள் என்பதனால் மண் சரிவு அபாயம் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த பிரச்சனையில் இருந்து நாடு மீண்டு வரவில்லை. தொடர்ந்து மழையின் ஆட்சியில் தான் நாடு சிக்கப்பட்டு இருப்பது கவனிக்கத்தக்கது. இவ்வாறு இந்த மழை வெள்ளமும் இதனால் வரும் அனர்த்தங்களும் மனிதர்களுக்கு மட்டும் அல்ல, யாழ்ப்பாண குடாநாட்டில் வீதிகள் முழுதும் நிறைந்து கிடக்கின்ற நாய்களுக்கு உணவில்லாத ஒரு நிலை, காகங்களுக்கு உணவு வைப்பதற்கு முடியாத நிலை என்று பறவைகள் முதல் மிருகங்கள் வரை அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற துன்பம் மிகப்பெரிய துன்பமாக இருக்கின்றது. இலங்கையின் வரலாற்றிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு அடித்த ஒரு புயலை நேரடியாக பார்த்த பொழுது என்னென்ன துயரங்களை எல்லாம் காண முடிந்ததோ அதைவிட மோசமான ஒரு துயரம் இப்பொழுது நிலவி கொண்டிருக்கின்றது. அறுபத்தி இரண்டாம் ஆண்டு புயலில் பாதிக்கப்பட்ட பொழுது பாதிக்கப்பட்ட இடங்களுக்கெல்லாம் தொடர்ந்து உதவிகள் வந்தன. இடிந்த வீடுகளை எல்லாம் அரசாங்கம் உடனடியாக கட்டி கொடுத்ததையும் காணக்கூடியதாக இருந்தது. ஆனால் இன்றுள்ள சூழ்நிலை அப்படியாக இருப்பதாக தெரியவில்லை. அறுபத்தி ரெண்டிலிருந்து இன்றுள்ள நிலைக்கு நாங்கள் வளர்ந்திருக்கின்றோமா இல்லையா என்றால் நாம் வளர்ந்திருக்கின்றோம் என்பது உண்மைதான். ஆனால் நம்மை விட மோசமாக காலநிலையினுடைய சீரழிவு வளர்ந்திருப்பதை இந்த இரண்டு இடைவெளியிலும் யதார்த்தமாக காண முடிகின்றது. அன்று கைத்தொழில் நாடுகள் புவியை வெப்பமாகின்ற அளவு குறைவாக இருந்தது. இன்று மோசமான வாகனங்களினுடைய கழிவு புகை, அதுபோல கைத்தொழிற்சாலைகளினுடைய கழிவு புகை, கரியமில வாயு வெளியேற்றம் என்பன உலகத்தை பெருமளவில் மூடியிருக்கின்ற காரணத்தினால் வெப்பமடையும் புவியினுடைய காலநிலை மாற்றமானது புவியினாலும் கட்டுப்படுத்த முடியாத அளவிற்கு நிலைமை சென்றிருப்பதை அறுபத்தி இரண்டில் நடைபெற்ற சம்பவத்திற்கும் இப்பொழுது நடைபெற்ற சம்பவத்துக்கும் இடையில் பார்க்கின்ற பொழுது மனிதன் எத்தனை பெரிய தவறுகளை இந்த காலப்பகுதியில் இழைத்திருக்கின்றான் என்பது தெளிவாக தெரிகின்றது. இந்த காலநிலை மாற்றம் புவியினுடைய சீற்றத்திற்கு இயற்கையை விட மோசமான காரணமானது மனிதர்களே என்பதுதான் யதார்த்தம். இதற்காக முன்னூறு பில்லியன் டாலர்களை பருவநிலை மாநாடு ஹோப் இருபத்தி ஒன்பது ஒதுக்கி இருப்பதாக சென்ற வாரம் குறிப்பிடப்பட்டது. ஆனால் அந்த நிதி இங்கு வந்து சேருமா, மக்களுக்கு அது பயன் தருமா என்பது தெரியவில்லை. அத்தகைய நிதிகள் உடனடியாக வர வேண்டிய தேவை இருப்பதையும் பொழிகின்ற மழை எடுத்துரைக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து ஈசே துறை. வணக்கம் உறவுகளே.